ஊட்டிக்கு யார் வந்தாலும் உடலும் மனமும் குளிர்ந்துதான் திரும்பி போவாங்க. அப்படிப்பட்ட உங்க மாவட்டத்துக்கு நான் வந்திருக்கக்கூடிய நான் உங்களை குளிர்விக்கிற மாதிரி ஆறு புதிய அறிவிப்புகளை இப்ப வெளியிட போகிறேன். இல்லைன்னா ராசா விட மாட்டாரு, நீங்களும் விட மாட்டீங்க. முதல் அறிவிப்பு, நீலகிரி மாவட்டத்துல சொந்தமாக வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்காக கூடலூர்ல இருபத்தாறு கோடி ஆறு லட்சம் ரூபாய் செலவுல முன்னூறு வீடுகள் கொண்ட புதிய கலைஞர் நகர் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, பழங்குடி மக்கள் நிறைஞ்சு வாழக்கூடிய உங்க மாவட்டத்துல அவங்க வாழ்வியலை எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வகையில காட்சிப்படுத்தவும் அதை பற்றி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில பழங்குடியினர் அருங்காட்சியகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்க இயற்கை அழகை சுற்றுலா பயணிகள் கண்டு களிக்கிற வகையில் எங்கும் ஏறலாம் எங்கும் இறங்கலாம் எனும் ஆப் ஆன் ஆஃப் ஆஃப் சுற்றுலா முறை ஐந்து கோடி ரூபாய் செலவில் பத்து புதிய பேருந்துகளோடு தொடங்கப்படும். மிக முக்கியமான நான்காவது அறிவிப்பு, ஊட்டியில சுற்றுலா காலங்களில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்க இருபது கோடி ரூபாய் செலவில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் வசதி அமைக்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, நடுகாணி மரபணு தொகுதி சூழலியல் இயற்கை சுற்றுலா மையம் மூன்று கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். ஆறாவது அறிவிப்பு, பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் ஐந்து கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் இருபத்தி மூணு சமுதாய கூடங்களும், நகர்ப்புற பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியினருக்கு பத்து கோடி ரூபாய் செலவில் இருநூறு வீடுகளும் கட்டித்தரப்படும். இப்படி எல்லாருடைய தேவையும் நிறைவு செய்கிற அரசு இது.